Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் cauliflower sixty five எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இதை பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் வீட்லேயே வந்து நம்ம ஈஸியாக வந்து பண்ணிக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெசிபி வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம்.
இதுக்கு இந்த மாதிரி காலிஃப்ளவர் வந்து எடுத்துக்கோங்க. எல்லா காலிஃப்ளவரும் இந்த மாதிரி சைஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரே சைஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு அரை லிட்டர் போல் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
இதை அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டு காலிஃப்ளவரை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏன் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் காலிஃப்ளவர்லாம் வந்து நல்லா க்ளீன் ஆகும். அதுக்காண்டி தான் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணியிருக்கோம்.
நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் டூ டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடயே டூ டேபிள் ஸ்பூன் கடலை மாவு வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடயே நான் டூ டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து போட்டிருக்கேங்க. அப்படி உங்களுக்கு இது வேணான்னா நார்மல் மிளகாத்தூளே போட்டுக்கலாம். அது ஒன் டீஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். இது கூடயே ஒன் டீஸ்பூன் சீரக பொடி வந்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதே ஒன் டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், இது ஆப்ஷனல் தான். இது ஏன் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் இதில் ஒன் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இதில் ஒன் டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும் நமக்கு. இது கூட நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காலிஃப்ளவரில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாலாம் நல்லா கோட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. பேட்ச் வைஸாகவே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுத்துருங்க.
லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டேஸ்ட்டான cauliflower sixty five வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் சொல்லியிருக்க மெத்தட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for watching. Bye bye friends.